வாங்க வாங்க இளறி சாப்பிடுங்க மஞ்சகாமலையா இரளி சாப்பிடுங்க பொண்ணுக்கு மஞ்சளா போகுதா எழலி சாப்பிடுங்க கண்ணுக்கு எரிச்சலா இழலி சாப்பிடுங்க ராத்திரில கெட்ட கெட்ட கணவா வருதா இரளி சாப்பிடுங்க எல்லா சூடு எல்லாம் சாப்பிடுறீங்க பிராண்டி சாப்பிடுறீங்க கள்ள சாராய் குடிக்கிறீங்க பாக்கெட் சாராயங்கி குடிக்கிறீங்க கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில் ஊத்தி குடுத்தா அதை வாங்கி குடிக்கிறீங்க வீடு பத்தி அறிஞ்சா பயிர் சரி அனுக்கிறீங்க வயிறு பத்தி அறிஞ்சா எதை வச்சு அதுக்கு தான் இந்த இளளி சர்வீஸ் இத ஊத்தி அணையோ

பணம் எடுப்பேன் தொழில் செய்யணும் சொன்னாரா அதான் என்ன தொழில் செய்யலான்னு என கேக்குறான் என்னடா எவன கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க ஜெர்மன்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க அமெரிக்காவுல இருந்து வருது துபாயில இருந்து வருதுங்கிறீங்க அப்ப நம்ம நாட்டுல பணமே இல்லையா இருந்த பணம் எல்லாம் என்னடா ஆச்சு சே சின்ன பையன் கேட்கறேன் நல்ல வார்த்தை நாள் வார்த்தை சொல்லுன்ன கோயமுத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல நூறு ஏக்கர் நிலம் காலியா இருக்கு அத வாங்கி ஒரு மில்லு கேட்ட சொல்றியா இல்லை என்னன்ன இங்க என்னடா நின்னன்ன ஒண்ணு நென்னு முந்தாபலின்னு சோபானம் காசு இல்லாம இது நாயி இதுக்கு என்ன தொழில் தெரியும் எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அது ஒரு நேர்மை இருக்கணும் என்ன பத்துமா டேய் கண்ட நேரத்துல கண்ட இடத்துலன்னு பேசிட்டு இருக்காதீங்க காத்து கருப்பு அருவேன் அடிச்சிட என்னடா அடிக்கணுமா அடிச்சிட வேண்டியதுதானே இந்தாப்பா வழுக்கம் ரெண்டு ரோட்டுப்பா நம்ம கடல எல்லாமே வழக்குதானே சவாடா என்னப்பா இது வழுக்கை அடிகளது கேட்டா எடுத்து வச்சதையே

ஆமா இது பெரிய ஷேர் மார்க்கெட்டு கோடி கோடியா வந்து குவியுது இதுல கமிஷன் வேறையா வேலையை பாடுறா என்ன அது ஊழல்னே ஆனா நான் அப்படி கிடையாது வருஷம் பூரா உங்க கூடவே இருக்கிறவன் மனுஷன் பக்கதிங்கண்ணே மனுஷனோட மறுபக்கத்தை பாருங்க ஏய் சேவிங் பிளேடு கூட ஒரு பக்கம் சேவிங் பண்ணா மறுபக்கத்தை இன்னொரு நாளைக்கு சேவிங் பண்ணலாம் மனுஷனோட மறுபக்கத்தை வச்சு என்னடா பண்றது ஆமா உனக்கு மறுபக்கம் ஏது எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது

நம்ம மேல் ரொம்ப விஸ்வாசம் இருட்டு இருட்டு கடைக்கார நல்லா இருக்கணும் மேண்டே இப்பதான் வேண்டிக்கிறேன் ஐயா பிடிக்க ஐயா வாங்க அம்மா வாங்க அக்கா வாங்க தங்கச்சி வாங்க விஸ்கி சாப்பிடுறீங்க பீர் சாப்பிடுறீங்க பிராந்தி சாப்பிடுறீங்க கள்ளச்சாராயம் சாப்பிடுறீங்க பட்டச்சாராயம் சாப்பிடுறீங்க

இவர்தான் கடையை போற பாய் கொடுத்தா போதும் சொன்னாரு எது யார் ஊட்டு பணத்தை யார் பங்கு போடுறது என்னைக்கு நீ தனியா கடை போட ஆரம்பிச்சியோ இனிமே என் முகத்துல முடிக்காத ஓடி போயிரு அண்ணே எனக்காண்டி அவரை ஒரே ஒரு தரம் பண்ணி ஒரே ஒரு தரம் நீ என்ன பெரிய கட்சியா உனக்காக மன்னிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கூட்டுக்கா மாட்டேன் இருங்க என் கையில தம்பு இருக்கு சொந்த கால நின்னு போல பண்ண அப்ப நாங்க எல்லாம் என்ன காலு வாடகைக்கு வாங்கி நிக்கிறோம் இந்த இளநிலை தண்ணி வரலீங்க என்னது தண்ணி வரலீங்க பாரு பைப்பர் வருது போய் புடிச்சு குடி ஒரு எலரிய எவ்வளவு நேரம் நான் உரிஞ்சுவ போடா போடா தண்ணி இல்லன்னதுக்கு இப்படி பேசுறானே கடவுள அவ அவ ஒண்ணுக்கு வலியன்னு வரது போடுறா இவனுக்கு எலரிய தண்ணி வலியா யோ ஓயா நானே அந்துல இருந்து அடுத்து திரு போலாம்னு இருக்கேன் நீ வேற வந்து உயிர வாங்குற போய் தரயா டேய் மடிவேலே இங்க பாறா என்னனே பிச்சகார மாதிரி ஆயிட்டா என்ன ஆச்சு உனக்கு எனக்கு ஒண்ணு ஆகல நான் நல்லாதான் இருக்கேன் ஒரு நா வேலை வெட்டி கோயில் துறையில படுத்து இருந்தேன் துண்டு தரையா காசு ரூபாய் கிடந்துச்சு பிச்சைக்காரன் நினைச்சு போயிட்டு போயிட்டாங்க போயிட்டு இருக்கேன் அப்ப இவ்ளோ வச்சு என்ன பண்ண போறேன் ஒண்ணும் புரியல நீங்க வட்டிக்கு விடலான்னு பாக்குறேன் ரெண்டு வட்டிதான் தான் நல்லா பாத்து சொல்லு அஞ்சு வட்டி எல்லாம் கேட்க மாட்டேன் குஸ்டம் வந்துடும் உனக்கு ஏதாவது போடுறேன் தொழில் தொண்ட புரியா ஆமா இப்ப என்ன செய்யறோம் நேரம் போறான் போய் பணத்தை போடுறான் நல்ல உடனே போய் சாப்பிடுற ஒண்ணுமே புரியல என்னன்னு இளனியாவத்தை தென்னங்கண்டி ஆவாரத்தை இறங்கிட்டீங்க இளநியா தாப்பா வச்சிருந்தேன் மாச கணக்கில விக்காம அது முளைச்சு தென்னங்கண்ணா ஆகி போச்சு நான் இந்த சரியின உழைச்சிட்டு வேற வியாபாரம் பண்ணலாம்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது அத கண்றாவியே உங்களுக்கான இந்த நிலைமை ஏனே உனக்கு பணம் தானே வேணா நூத்துக்கு ரெண்டு ரூபான்னு வட்டி குடுக்க ஆள் இருக்குன்னு நமக்கு யாழ்றாது என்ன எவ்வளவு ஒரு ஆள் நம்மாள்ல ஏப்பா எனக்கு இந்த கடன் எல்லாம் வாங்கி சிக்கல்ல மாட்டி பழக்கம் இல்ல என்ன விட்டுரு ஏண்ணே உங்களுக்கு ஒண்ணுங்க என்னால தாங்க முடியுமான்னு ஏன்னா நான் என்ன பாருங்க எல்லாம் உன் தலைமையில வச்சிருக்க மாதிரி தாங்க முடியலங்கிற இல்ல அதுக்கு இல்லைன்னு ஐயான்னு சொல்லி வாங்கி தருவேன் வாங்குன இல்லையா ரொம்ப சோகப்படுறேன் ஒண்ணு வாங்கன்னு